உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்று இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டிற்கு மறக்காமல் வாங்கி வந்து பூஜை அறையில் வையுங்கள். அது என்ன பொருள் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு மாதத்துலயுமே பௌர்ணமி அப்படின்றது வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனா கூட இந்த மாதத்துல, அதாவது இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் முதலாவதாக வரக்கூடிய பௌர்ணமி அப்படின்றது ரொம்பவே விசேஷமானது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியம் இதுக்கேற்றபடிதான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதக்கூடியவர் யார் அப்படின்னா சித்திரகுப்தர். ஸோ யமலோகத்துல இருந்து நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை வந்து கொஞ்சம் கூட தவற விடாம கவனிச்சு அதை முறையாக கடைபிடித்து வரக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். அவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த சித்ரா பௌர்ணமி. பார்வதி தேவி தன்னுடைய பொற்பலகையில ஒரு சித்திரங்கள் வரைஞ்சு கொண்டிருக்கும் போது அதுல இருக்க சித்திரம் ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க சிவபெருமான் கிட்ட இந்த இதுக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் அவருக்கு உயிர் கொடுத்தாராம். அதுதான் இந்த சித்திரபுத்தன். இதுதான் வந்து நமக்கு சித்திரகுப்தன், சித்திர புத்திரன் தான் நமக்கு வந்து சித்திரகுப்தன் அப்படின்னு மருவி வச்சு. இப்போ நம்மளுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கேது நீச்சம் பெற்றிருந்தா கூட, கேது தோஷம் இருந்தா கூட அவங்க எல்லாருமே இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடுகள் செய்தால் அது அனைத்தும் விலகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முக்கியமாக நம்ம வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுசா ஒரு நோட்டு புத்தகம் வந்து வாங்கிட்டு வரணும். அப்புறம் ஒரு பேனா ஒன்று வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து அதை உங்க பூஜை ரூம்ல வச்சு சித்திரகுப்தர் படி அளக்க அப்படின்ட்டு இந்த வார்த்தையை எழுதிட்டு அதுல மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை அறையில வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நான் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனசார சித்திரகுப்தன் கிட்ட வேண்டிட்டு நீங்க வந்து வழிபாடுகள் செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரிதான் இதுக்கு உதாரணமாக ஒரு கதை வந்து சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு கருமி இருந்தாராம். அவர் பெரிய நல்ல விஷயங்கள் எதுவுமே செய்யாம இருந்திருக்காரு. அப்ப அவர் சித்திரகுப்தனை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டு சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். அப்ப அவர் சொல்றாரு, புண்ணியமே செய்யாம எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும், இருந்தாலும் ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய நிலத்துல சின்னதா ஒரு கிணறு ஒண்ணு தோண்டி பசு மாடுகள் எல்லாமே தண்ணீர் குடிக்கவை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த கருமியும் செய்யறாரு. அப்ப அந்த கிணற்றிலிருந்து கொஞ்சம் ஊற்று ஏற்பட்டதுனால ஒரு மாடு மட்டும் தண்ணீர் குடிச்சுதான். உடனே அவனுடைய உயிர் பிரிஞ்சது. அப்ப யமலோகத்துல யம தர்மராஜா கிட்ட இவனுடைய பாவ புண்ணிய கணக்கை சரிப்பார் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதன்படி செய்யும்போது அப்போ அவன் செஞ்ச அந்த கடுகளவு புண்ணியத்தை மலை அளவாக யம தர்மராஜன் கிட்ட சித்திரகுப்தன் சொன்னானாம். அதனால அந்த புண்ணியம் சேர்ந்து அவன் சொர்க்கவாசம் செய்ய அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல இந்த மாதிரி எழுதிட்டு அவர்கிட்ட நான் செய்த பெரிய பாவங்கள் கூட சிறியதாகணும், சின்ன புண்ணியம் கூட பெரிதாகணும் அப்படின்னு சொல்லி மனசார நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.